இயேசு கிறிஸ்துவின் மாறாத இன்ப நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துகளையும் ஆசீர்வாதத்தையும் கூறுகிறேன் அற்பமாக பார்க்கலாம் இவர்களால் என்ன செய்ய முடியும் இவர்களால் என்ன நடக்கும் என்று சொல்லி உலகம் இன்றைக்கு நம்மை ஒரு வேலை அற்பமாக ஏளனமாக கேவலமாக நம்மை பார்க்க கூடுமானார் இன்றைக்கு கருத்துடைய வார்த்தையை நீ கேட்கும் பொழுது அற்பமாய் கேவலமாய் எண்ணப்பட்ட உன்னை அதிசயமாய் மாற்றுவார் அதற்கான நாளை தான் கர்த்தர் வைத்திருக்கிறார் நாம் இன்றைக்கு சிந்தைக்கு போகிற வார்த்தை ஆதி இருபத்தி ஆறாம் அதிகாரம் முதல் ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான் கர்த்தர் அவனை ஆசீர் வைத்ததனால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனை அடைந்தான் அவன் ஐஸ்வர்யன் ஆக்கி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் இந்த சந்தர்ப்பத்தை நாம் நினைப்போமானால் ஈசாக்கின் காலத்தில் ஒரு பஞ்சம் வந்தது அந்த பஞ்சத்திலே பார்த்து சொன்னார் ஈசாக்கே நீ இதே இடத்துல கொடியிடு பற்றி யோசிக்க வேண்டாம் நான் நடத்துவேன் என்று சொன்னார் எகிப்து தேசத்துக்கு போக வேண்டாம் என்று சொல்லி அவனை கத்தொழைச்சொரித்தார் என கண்பான தேவ பிள்ளைகளே வார்த்தையை நாம் கேட்டிருப்போமானால் எப்படிப்பட்ட வறுமையும் எப்படிப்பட்ட போராட்டத்தையும் கர்த்த நமக்கு ஜெயமாய் மாற்றி கொடுப்பார் ஆகவே கத்ராய் ஆண்டவர் ஈசாக்கை பார்த்து சொன்னார் ஈஷாக்கே நீ இங்கே தங்கி இரு நீ போக வேண்டாம் நீங்கள் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசித்தோமானால் ஆபரகாபணி நாட்கள் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் இன்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று அப்பொழுது ஈசாக்கு பெலீஸ்திருக்கு ராஜாவாகி அபிலமே கிடத்திற்கு கோராகுக்கு போனான் கர்த்தரவனுக்கு தரிசனமாகி நீ எகிப்துக்கு போகாமல் நான் சொல்லும் தேசத்தில் குடியேறு இந்த தேசத்திலே வாசம் பண்ணு என்று சொல்லுகிறார் என கண்பான தேவ பிள்ளையே நாம் வாழுகிற நாட்கள் கடினமாக இருந்தாலும் போராட்டமாக இருந்தாலும் பயப்பட தேவையில்லை என்றால் நாம் தேவன் நம்பியிருக்கிறபடினாலே அவர் எம்மை நடத்துவதற்கு அவர் ஆயத்தமாகவே இருக்கிறார் அவர் சொல்லுகிறார் நான் உனக்கு முன்னே போய் உன் கோல்லான வழிகளை நேராக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறது காரியம் சிந்தித்து பாருங்கள் கத்தராகி நான் சொல்லும் காத்துரு அது ஒருவேளை ஆச்சரியமாக இருக்கலாம் தேசமே பஞ்சமாக இருக்கிறது உலகமே பல விதமான போராட்டத்தோடு கூட இருக்கிறது ஆனால் தேவனை எப்படி நம்மை நடத்துவார் ஈசாக்கு பஞ்ச காலத்திலே கூட விதை விதைத்தான் விளையச் செய்தார் ஈசாக்கு பஞ்ச காலத்திலே கூட விசுவாசத்தினாலே விதைத்தான் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான் தேவனுடைய சொல்லுக்கு அடங்கினான் தேவன் என்ன செய்வேன் ஏனென்றால் என்னை உருவாக்கி கொண்டு விசுவாசியே நீ காணாத ஒன்றை நம்புவதுதான் விசுவாசம் தேவனுக்கு நன்மை செய்வார் நினைக்க வேண்டும் அந்த பஞ்ச காலத்தில் ஈசாக்கு விதை விதைத்தான் கர்த்துக்கு நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார் யோசித்து பாருங்கள் நாம் பார்ப்போமானால் நகோமியின் வாழ்க்கையை குறித்து நாம் சிந்திக்கிறோம் நகோமி சொன்னால் இங்கே இருந்தால் பஞ்சம் நாம் மறித்து விடுவோம் என்று சொல்லி அவள் மோவாப்பின் தேசத்துக்கு போனாள் தேவன் காட்டாத இடத்துல நம்முடைய வாழ்க்கை இருக்குமானால் நாம் சகலத்தை உணர்ந்து விடுவோம் போனது காரணம் என்ன அவருடைய கணவன் மறித்தான் அவருடைய ரெண்டு பிள்ளைகளை மறித்தார்கள் உங்கள் வாழ்க்கையெல்லாம் ஒரு சூனியமாக மாறிவிட்டது என்னை கண்பானது இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான தெய்வ பிள்ளைகளே தேவன் காட்டுகிற இடத்துல அமைதியாக சூழ்நிலைகள் மாறி இருக்கலாம் சந்தர்ப்பங்கள் அழைத்தவர் மாறவில்லை அவர் உன்னோடு இருக்கிறார் என்னை தெரியும் எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான யூடியூப் நேயர்களே இந்த வசனத்தை நாங்கள் தியானிக்கும் பொழுது உன்னை எப்படி நடத்த வேண்டும் என்று அவருக்கு தெரியும் உலகம் ஒரு மாத்திரம் உலகம் பல அசுத்தங்களால் ஆனால் ஒரு விசுவாசியம் அவரை நம்பி இருக்கிறவனையும் எப்படி நடத்துவேன் என்பது கத்தருக்குள் ஏற்கனவே பிளான் பண்ணி வைத்திருக்கிற தேவனாய் கர்த்தர் அந்த திட்டங்களும் தீர்மானங்களும் நிறைவேறும் தேவ பிள்ளையே நானும் நீயும் இன்றைக்கு ஒரு நாளில் சோர்ந்து போக வேண்டாம் ஒருவேளை பஞ்சம் இருக்கலாம் போராட்டங்கள் இருக்கலாம் சத்துரு வலிமை வரலாம் நமக்கு எதிராக அநேக காரியங்களை செய்யலாம் ஒன்றுமே இல்லாமல் போவதை போல் இருக்கலாம் ஆனால் கர்த்தர் சொல்ல நான் சொன்ன வார்த்தை நிச்சயம் நிறைவேறும் நீ எகிப்துக்கு போகாமல் இங்கே தங்கீர் என்று கர்த்தர் சொன்னார் அந்த வார்த்தையின்படி அவன் காத்திருந்தபடியினாலே அவனை வர வர விருத்தி அடைய செய்து அவனை ஒரு பெரிய மனுஷனாய் கர்த்தர் மாற்றினார் இன்னைக்கு அதே நம்மோடு இருக்கிறார் அதே தேவன் உன்னையும் என்னையும் ஆசீர்வதிக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார் இந்த வேலையில நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும் தேவனமை கனப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக நாம் தேவனை நோக்கி பார்ப்போம் எங்கள் மாறாத மகத்துவம் அன்புமுள்ள நல்ல தெய்வமே இந்த அருமையான காலை வேலைக்காய் உமக்கு நன்றி ஈசாக்கை போல கர்த்தாவே நாங்களும் உங்களோட வார்த்தைக்கு கீழ்ப்படைந்து உமை விட்டு நாங்கள் வெளியே போகாமல் வார்த்தைக்கு நாங்கள் அடங்கியிருப்போமானால் எந்த சூழலி மாற்றி கொடுக்க வல்லவராக இருக்கிறது கை சோத்திரம் ஆசிர்வதையா மகிமைப்படுத்தும் பாதுகாத்தல் தேவட கரவர்கிட்ட zi Win amatlcebi creen bin nella penave Amen devono a me aus gana padatuwaraagei Amen.